மே 2025ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில் நடைபெற்ற போரில் முக்கிய பங்காற்றினது பல்லாயிரக்கணக்கான பேர்கள உயிரை பாதுகாத்த ஒரே ஒரு விஷயம் விஷ்ணுவோட கையில் இருக்கிற ஆயுதம். அதாவது உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன் என்னண்டு, நீங்கள் கேட்கலாம் என்னண்டு, அதுதான் sutharsana shakara. ஓகே, sutharsana shakara என்றா என்ன, அது எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது, அதை பற்றின வடிவமைப்பு, அது எத்தனை மிசைல், எப்படி என்ன மாதிரி அது இயங்கக்கூடியதுன்றதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அப்படி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றின sutharsana shakara அதன் பயன்பாட்டில் காரணமாக தான் இன்றைக்கு இந்தியா மிகவும் பாதுகாப்பாக இருக்குது. அப்படி இல்லாட்டிக்கு இந்நேரம் இந்தியாவில் எங்கே பார்த்தாலுமே அழுகுரல், அவலங்கள், விதவைகள், குழந்தைகள் என்று சிதறிய உடல்கள் என்று சொல்லி இப்போ இருக்கிற காசா மாதிரி ஒரு நகரமாக மாறி இருக்கு இந்தியா பாகிஸ்தான் ஆண்டி இருக்கிற அந்த பார்டர் பகுதிகள். என்ன காரணமாண்டா அதுக்குரிய பாதுகாப்பு கவசமாக இருந்து செயற்பட்டது sutharsana shakara. ஓகே, அந்த sutharsana shakara பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். என்னத்துக்காக இதுக்கு இந்தியா சுதர்சன சக்கரான்னு சொல்லி பேர் வச்சாங்க? ஆரம்ப காலத்தில் பல இந்து புராணங்களில் நாங்கள் எடுத்துக்கொண்டோமானா விஷ்ணுவினுடைய ஆயுதமான அந்த சுதர்சன சக்கரம், அதை எதிர்த்து எந்த ஆயுதமும் போரிட இயலாது என்று சொல்லித்தான் புராதன கதைகளில் நாங்கள் நிறைய படிச்சிருப்போம். ஏனெண்டா அப்படி ஒரு பயங்கரமான ஒரு ஆயுதம், அதாவது எதிர்த்து வர்ற ஆயுதங்களை இடைமறித்து தகர்த்து எதிரிகளையும் தலைகளை துண்டித்து வரக்கூடிய மாதிரி புராதன கதைகளில் அதை சித்தரிச்சாங்க. அதே மாதிரி ஒரு ஆயுதம் தான் இந்த S-400. அதனால தான் அதுக்கு சுதர்சன சக்கரான்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க இந்தியா. இந்த ஆயுதம் 1960 தொடக்கம் 1970 வரைக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் ரஷ்யாவில் ஆல்மஸ் என்று சொல்கிற ஒரு மத்திய வடிவமைப்பு பணியகத்தால் இந்த ஆயுதம் உருவாக்கப்படுது. இது 1960களில் S-200 S-300 என்று சொல்லி உருவாக்குன ஆயுதத்தையும் விட அப்டேட் வெர்ஷனாக இதை பார்க்கலாம். இந்த ஆயுதத்தை இந்தியா ரஷ்யாவிட்ட இருந்து எப்போ வாங்குறாங்கண்டா 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சரியா 5 இந்த டிஃபென்ஸ் ஆயுதத்துக்கு இந்தியா ரஷ்யாவோட கையொப்பம் இடுறாங்க. ஆனால் ஐந்தையும் ஒரேடியாக கொடுத்தாங்களான்னு சொல்லி கேட்டால் அதுதான் இல்லை. ஏனெண்டா இது மேக் பண்ணுறதுக்கு ஒரு கிழமையில் ரெண்டு கிழமையில் ஒரு வருஷத்தில் செய்யக்கூடிய ஆயுதம் இல்லை. இது ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம். அதோட நிறைய சென்சார், ரேடார்கள் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறதால இது உடனே செய்ய இயலாது. அதனால் இப்போதைக்கு இந்தியாவிட்ட ஒரு 3-4 டிஃபென்ஸ் ஆயுதத்தை மட்டும்தான் கையளிச்சிருக்காங்க. 26, 27ஆம் ஆண்டுக்கு அப்புறம்தான் மிச்சம் ஒரு 2 ஆயுதங்களை கையளிப்பாங்க என்று சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. S-400 உண்மையான விலையை நாங்கள் பார்க்க போனால் 1.25 பில்லியன் US dollar ஒரு ஆயுதத்தின் விலை. ஆனால் இந்தியா 5க்கு கையொப்பம் பண்றாங்க. அப்போ எவ்வளவு காசு இந்தியா பே பண்ணியிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்தியா இவங்கள்ட்ட பே பண்ணின காசு 5.4 பில்லியன் அமெரிக்கன் டாலர். இது இந்தியா ரூபாயில் கணக்கெடுத்து பார்த்தா 35,000 கோடி ரூபாய் இந்த 5 சுதர்சன சக்கரா வாங்குறதுக்கு இந்தியா கொடுத்த மொத்த காசு. அதனால தான் இப்போ பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பாதுகாப்பாகவும் சந்தோஷத்தோடையும் குடும்பத்தோட கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறாங்க. இந்த ஏவுகணையின் அதிக வேகம் எவ்வளவுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதில் சாதாரண வேகம் எவ்வளவு தெரியுமா? மணிக்கு அதிகபட்சம் 17,000 கிலோமீட்டர். சாதாரணமாக 100 கிலோமீட்டர் போகிற ஒரு கார் எடுத்துக்கொண்டாலே எவ்வளவு வேகமாக இருக்கும். ஆனால் இதில் சாதாரண வேகம் 17,000 கிலோமீட்டர் மணிக்கு. அப்படி என்றால் எவ்வளோ வேகமாக இருக்கும்? கண்ணால் நாங்கள் பார்க்குறதே கஷ்டம், அவ்வளோ வேகமாக இருக்கும் என. அப்படிப்பட்ட ஆயுதம் தான் அந்த மிசைல்களை தான் இந்த சுதர்சன சக்கராக்குள்ளே வச்சுருக்காங்க ரஷ்யன்ஸ். உண்மையாகவே இன்டெலிஜென்ட் தான். S-400 ஒரு அமைப்பில் ஒவ்வொரு ஒரு பிரிவாக நாங்கள் இப்போ பார்ப்போம். சரியா? குண்டு ஏவுவதற்கான வாகனம், அதாவது மிசைல்களை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு வாகனம். அதில் குறைஞ்சது 4 வகையான மிசைல்கள் வச்சிருக்கிறாங்க. முதலாவது 40 கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய மிசைல்ஸ். ஓகே. ரெண்டாவது நடுத்தர தூர மிசைல்ஸ். நடுத்தரம் என்றால் 100லேருந்து 120 கிலோமீட்டர் வரைக்குமான அடிக்கக்கூடிய மிசைல். அடுத்தது நீண்ட தூர மிசைல் என்று சொல்லிட்டு 250 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று அடிக்கக்கூடிய மிசைல். அடுத்தது மிக தூர மிசைல்ஸ் என்று சொல்லிட்டு 400 கிலோமீட்டர் வரைக்கும், யோசிச்சு பாருங்க, 400 கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கிற இலக்க கூடி துல்லியமாக அடிக்கக்கூடிய மிசைல்ஸ். இதெல்லாத்தையுமே கட்டுப்படுத்துகிற ரேடர் அமைப்புகளை பற்றி பார்ப்போம். Okay, big bird. இந்த பிக் பேர்ட்ன்றது சுற்றி ஒரு 600 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள ஏதாவது வந்தால், ஒரு விமானமாக இருக்கட்டுக்கும், ஒரு ட்ரோனாக இருக்கட்டுக்கும், ஒரு மிசைலாக இருக்கட்டுக்கும், எதா இருந்தாலும் 600 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே என்ன வந்தாலும் உடனே கண்டுபிடிச்சி கட்டளை மையத்திற்கு அனுப்புவது இந்த பிக் பேர்ட் என்று சொல்லி சொல்கிற ஒரு ரேடர் அமைப்பு. ரவுஸ்டோன் என்று சொல்லி சொல்கிற இது எப்படிப்பட்ட ரேடர்ண்டா, இது ஏவப்படுற மிசைலை அந்த இலக்கை நோக்கி நகர்த்துவது இதுதான். இது 400 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வேலை செய்யும் இந்த ரேடர். 400 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சுற்றளவை கொண்ட இடங்களை மட்டும்தான் இந்த ரேடர் கவர் பண்ணும். அடுத்தது 14V6. சாதாரணமாக குறைஞ்சபட்ச உயரத்தில், அதாவது ஒரு தென்னை மரத்திற்கு கீழே தென்னை மரம் அளவு உயரத்துக்கு உள்ள பறக்கிற விமானங்கள், மிசைல்ஸ் அந்தளவுக்கு வராது. கூடுதலாக ட்ரோன்கள், அப்படிப்பட்ட ட்ரோன்களை கண்டறியக்கூடிய வகையில் தான் இந்த 14V6 என்ற ஒரு ரேடரை பொருத்தியிருக்கிறாங்க. இதுலேயே எல்லாத்தையும் விட முக்கியமான பார்ட்ஸாக கருதப்படுறது கட்டளை மற்றும் கட்டுப்பாடுகள் மையம். கட்டளை மற்றும் கட்டுப்பாடுகள் சகல விஷயங்களையும் இங்கேருந்து தான் நிர்வகிக்கிறாங்க. அதாவது ஒரு மிசைல் இங்கேருந்து வெளிக்கிறதா இருக்கட்டுக்கும், இது எப்படிப்பட்ட மிசைல், எவ்வளோ தூரத்தில் வந்து கொண்டிருக்குது, எவ்வளோ வீரியத்தில் அந்த மிசைல் வருது, அதுக்கு இங்கேருந்து நாங்கள் எதை அடிக்கணும் என்று சொல்லிட்டு கட்டளையிடுற மெயின் மையம் தான் இது. ஓகே, இப்போ மொத்தமாக எப்படி செயற்படுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்ப்போம். இந்த பிக் பேர்டால் மொத்தம் 300 இலக்குகளை கண்காணிக்க முடியும். 300 மிசைல்ஸ் உள்ள வந்தாலும் 300ஐயும் இது வடிவாக துல்லியமாக கண்காணித்து ஒழுங்கான தகவலை கட்டளை மையத்துக்கு அனுப்பும். இதுதான் பிக் பேர்டோட வேலை. பிக் பேர்ட் கண்டறிஞ்சு சொல்ல கட்டளை மையத்துக்கு அனுப்ப கட்டளை மையம் அதை ஆராயுது. இது அடிக்கக்கூடிய மிசைலா, இது எவ்வளவு வேகமாக வருது, இது எந்தளவு மிசைல், ஒரு விமானமா மிசைலா ட்ரோனான்னு சொல்லி ஆராய்ஞ்சி கட்டளை மையம் அதுக்கேற்ற மாதிரி மிசைல் எவ்வளோ தூரத்தில் வருது, 40 கிலோமீட்டரா இல்லை 100 கிலோமீட்டரா 400 கிலோமீட்டரா, அதுக்கேற்ற மிசைலை கட்டளை மையம் செலக்ட் பண்ணும். ஏவப்பட்ட மிசைலை கிரவுண்ட் ஸ்டோன் என்ற ரேடர் மூலம் துல்லியமாக இங்கேருந்து வார மிசைலோ இல்லாட்டி ஒரு விமானமோ இல்லை ரேடருக்கோ துல்லியமாக கொண்டு அடிக்கும் வரைக்கும் இங்கேருந்து ஏவப்படுற மிசைலை கண்ட்ரோல் பண்ணுறது இந்த கிரவுண்ட் ஸ்டோன் என்று சொல்லிட்டு சொல்கிற ஒரு ரேடர் கண்ட்ரோல் பண்ணி துல்லியமாக கொண்டே அடிக்கும். ஆனால் இன்னொன்று, ஒரு மிசைலாக இங்கேருந்து ஏவுவாங்கன்னு சொன்னால் இல்லை, ரெண்டு மிசைலை ஏவுவாங்க. சில வேளை ஒன்று அடிக்காட்டிக்கும் இரண்டாவது அடிக்கம் என்றதுக்காக ரெண்டு மிசைல் கூடுதலாக ஏவப்படும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த சிஸ்டமானது 300 இலக்குகள் ஒரே நேரத்தில் கண்டறியப்பட்டு அதில் 80-70 மிசைல்ஸை இடைநிறுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. அதுவும் 120 டிஃபென்ஸ் மிசைல்ஸை ஒரே நேரத்தில் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதுமா இருக்குது இந்த S-400 Sudarsana Chakra. இதோட குறைகள் என்னென்று பார்த்தோம்னா, இப்போ பூமியில் இருக்கிற வளைவுகள், உயரமான மலைகள், அப்படியான இடங்களில், அதாவது மலைகள் இருக்கிற இடங்களில் இது செயற்பாடு சரியான குறைவாக தான் இருக்குது. அடுத்தது, குறைவான உயரத்தில் பறக்கக்கூடிய ட்ரோன்கள் இதை நோக்கி வருமா இருந்தால் குறைஞ்சபட்சம் 40 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம்தான் இதனால் கண்டுபிடிக்க முடியும். அதுவும் இதில் இரண்டாவது குறைபாடாக காணப்படுது. ஓகே மக்களே, இந்த வீடியோவில் S-400 பற்றி நீங்கள் ஃபுல்லாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டை தந்தீங்கன்னா தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் குட்மேன்.